என் அன்பு பிள்ளையே, மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று தேவையற்று நாமே நமக்குள் நினைத்து கொள்ளும் ஒரு கண்ணோட்டம் மிகவும் தவறானது குழந்தையே. நம்மை பற்றிய நம் கண்ணோட்டத்தை விட மற்றவர்கள் கண்ணோட்டத்திற்கு நாம் பெரிதாக மதிப்பளிக்க தொடங்கும் போதே நாம் மனதளவில் நம்மை தாழ்த்தி கொள்ள துவங்கி விடுகின்றோம். நாம் செய்யும் செயல்களையும் அதன் விளைவுகளையும் மறந்து அடுத்தவர்களின் எண்ணத்திற்கு அதிக மதிப்பு கொடுப்பதால் நம் செயல்கள் முழுதாக நடைபெறாமல் அதனால் மனம் புழுங்குவது உன் வழக்கமாகிவிட்டது. முன்னேற நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியை இந்த எண்ணம் சாகடித்துவிடும். முளையிலேயே முயற்சி சாகடிக்கப்படுவதால் முன்னேற்றம் எங்கிருந்து வரும் குழந்தையே? இந்த அச்சத்திலேயே பலர் மற்ற தகுதிகளை திறமைகளை கைவிட்டு விடுகின்றனர். இந்த அச்சம் இருந்தால் படைப்பு திறனோ முன்னேற வேண்டும் என்கின்ற உந்துதலோ இருக்காது. நம்மை சுற்றி என்ன நடக்கின்றது என்பதே தெரியாது, புரியாது. முதலில் இந்த எண்ணத்தில் இருந்து வெளியில் வர வேண்டும். இப்படிப்பட்ட எண்ணத்தில் இருப்பது இருளில் இருப்பதற்கு சமம். இதிலிருந்து வெளியில் வந்துவிட வேண்டும் என்று முனைவது முதல் படி. மற்ற தடைகளை வரிசையாக களைய வேண்டும். மனதில் ஆழ பதிந்துள்ள எதிர்மறை எண்ணம், தாழ்வு மனப்பான்மை, அச்சம், தயக்கம், ஒப்பீடு என்று அனைத்திலும் இருந்தும் வெளிவர முயற்சி செய்ய வேண்டும். வெற்றியை நோக்கி செல்லும் பயணத்தில் பிறர் கருத்துக்களையும் மனநிறைவுகளையும் நிறைவுபடுத்த தெரிந்திருக்க வேண்டும். பிறர் உன்னை குறை கூறும்போது சோர்ந்து போகக்கூடாது. பிறர் இப்படி இருக்கின்றனரே என்று உள்ளுக்குள் புழுங்க வேண்டாம். இருக்கும் நிலையை ஏற்றுக்கொள், தீர்வு கிடைக்கும். இந்த உலகம் உன்னை பார்க்கிற பார்வை ஒவ்வொரு நாளும் மாறிக்கொண்டே இருக்கும். சிலருக்கு இன்று உன்னை பிடிக்கும், நாளையே அவர்களுக்கு உன்னை பிடிக்காமலும் போகலாம். மற்றவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்று ஆலோசித்துக் கொண்டிருந்தால் நம் வாழ்க்கையை நாம் வாழ முடியாது குழந்தையே. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் saiappa நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். வாழ்க்கையில் முன்னேற தெளிவான எண்ணம் அவசியம் தங்கமே. மனிதன் ஏமாற்றிவிட்டான் என்று கவலைப்படாதே. ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். காலச்சக்கரம் சுழன்று கொண்டிருக்கின்றது. யாரும் அதிலிருந்து தப்ப முடியாது தங்கமே. முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள். நடக்கப் போவதை சவாலாக எடுத்துக்கொள். வாழ்க்கையில் ராஜாவாக மாறுவாய். ஒருவரின் சின்ன சின்ன மாற்றங்கள் மனக்கசப்பை தந்தாலும் அவர்களை புரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பை அது தந்து விடுகின்றது. நிதானம் தவறினால் நிம்மதியும் தவறிப்போகும் குழந்தையே. விட்டு கொடுப்பவர் கெட்டுப் போவதில்லை. ஆனால் விட்டு கொடுப்பதும் அனுசரித்து போவதும் தொடர்ந்தால் நமக்குள் உணர்வுகள் உண்டு என்பதையே சிலர் மறந்து விடுவார்கள்.
வாழ்வது ஒரே ஒரு முறை, அதை உனக்காக வாழ பழகு. காலமும் நேரமும் கூடி வரும்போது எதிர்பார்த்ததும் நடக்கலாம், எதிர்பாராததும் நடக்கலாம். அது காலத்தின் கட்டாயம். எது நடக்குமோ அது நடந்தே தீரும். மனம், பணம் இதனை அதிகம் நேசித்தால் நிம்மதி போய்விடும் குழந்தையே. அடுத்தவரின் நேர்மையை சந்தேகிப்பதற்கு முன் உங்களிடம் உண்மை இருக்கின்றதா என்று சரிபார்த்து கொள்ளுங்கள். சிலவற்றை தெரிந்து கொண்டால் தெளிவாக இருப்பாய். பலவற்றை தெரியாமல் இருந்தால் நிம்மதியாக இருப்பாய். ஒருவரிடம் ஒரு நொடி பழகினாலும் உண்மையாய் பழகு. அந்த உண்மை மட்டுமே அவர்களின் வாழ்நாள் முழுவதும் உன்னை நினைவில் வைத்திருக்கும். உண்மைகள் சில நேரங்களில் தொலைந்துத்தான் போகுமே தவிர ஒருபோதும் தோற்று போகாது குழந்தையே. எந்த ஒரு தெளிவில்லாத வினாவிற்கும் மிகச்சிறந்த விடை மௌனம். எந்த ஒரு சூழ்நிலைக்கும் சிறந்த எதிர்வினை புன்னகை. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. உன் வாழ்க்கை உன் கையில். ஓயாத அலைகள் போல் போராடு. நீ நினைக்காத வெற்றி கூட உன்னை தேடி வரும். அரிதாக கிடைத்தால் அதிசயமாக நினைப்பார்கள். அடிக்கடி கிடைத்தால் அலட்சியமாகத்தான் நினைப்பார்கள். அது எதுவானாலும் சரி, அன்பு அனைத்தையும் அழகாக காட்டும். நம்பிக்கை அனைத்தையும் நல்லதாக காட்டும். உழைப்பு அனைத்தையும் உயர்வாக காட்டும். இயற்கை அனைத்தையும் இறைவனாக காட்டும். வாழ்க்கை அனைத்தையும் வாய்ப்பாக காட்டும். பயன்படுத்திக்கொள். நீ தவறவிட்ட வாய்ப்புகள் அனைத்துமே உன்னை சுற்றியே சுற்றி கொண்டிருக்கும். சரியான கண்ணோட்டத்தில் பார், கைப்பிடித்து விடலாம். தூக்கி எறியப்படும் தருணங்களில்தான் பிறர் மனதில் நாம் எந்த இடத்தில் இருந்தோம் என்று யோசிக்க தூண்டுகிறது. வாழ்க்கை குறுகியது குழந்தையே, வாழ்ந்து காட்டு. கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறிந்துவிடு. பயம் மோசமானது, அதை தைரியமாக எதிர்கொள். நினைவுகள் இனிமையானவை, ரசித்து வாழ பழகு. வாழ்க்கை எப்போதும் நாம் வேண்டியதையோ விரும்பியதையோ தருவதில்லை. சில மாற்றங்களையும் மாறுதல்களையும் தான் தருகிறது. அவைகளை நாம் நிச்சயம் ஏற்கத்தான் வேண்டியுள்ளது. உனக்கு கிடைத்த வாழ்க்கையை எண்ணி மகிழ்ச்சி கொள் தங்கமே. ஏனெனில் உனக்கு சாதாரணமாக தோன்றும் வாழ்க்கையானது இங்கு பலருக்கும் கனவாக இருக்கின்றது. தன் காரியம் சாதித்துக் கொள்ளவே இங்கு பலர் நாசுக்காகவும் சாதுரியமாகவும் பாசவலை பின்னுகின்றார்கள். ஜாக்கிரதையாக இரு குழந்தையே. மகிழ்ச்சியை சேமித்து வைப்பதில் எந்த பயனும் இல்லை. அவ்வப்போது மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். தோல்வி வருவதே வெற்றியை கொடுக்கத்தான். துவண்டு விடாதே, எழுந்து வா. இமயமும் உன் காலடியில் தான் குழந்தையே. கோபப்படுபவர்களுக்கு பாசமும் அதிகம், ரோஷமும் அதிகம். ஆனால் வேஷம் கிடையவே கிடையாது. உலகம் உனக்கானது, ஓடிக்கொண்டே இரு. அதை தடுக்கவும் வெறுக்கவும் எவருக்கும் இங்கு தகுதியில்லை. என்னால் முடியும் என்று நம்பு. நிச்சயம் உன்னால் முடியும் குழந்தையே. வருடம் தான் மாறியது, ஏதோ வாழ்க்கையே மாறியது போல் ஆட்டம். வருடத்தின் முதல் நாளை வரவேற்பதாலும் கடைசி நாளை துரத்துவதாலும் வாழ்க்கை மாறிவிடப் போவதில்லை.
அவரவர் தன்னுள் ஏற்படுத்திக் கொள்ளும் மாற்றமே அவரின் வாழ்க்கையை மாற்றும். நிறைவான வாழ்க்கை என்பது யாருக்கும் எளிதில் கிடைப்பதல்ல குழந்தையே. பல மோசமான துன்பம் நிறைந்த சூழ்நிலைகளை கடந்தால்தான் நிறைவான வாழ்க்கை என்ற கனி கையில் கிடைக்கும். விரைவில் அந்த கனி உன் வாழ்வை நிறைவுள்ளதாய் மாற்றும். மனதில் நிம்மதியுடனும் முகத்தில் நிறைவான புன்னகையுடனும் என்னை காண நீ வருவாய். இது சத்தியம். கலங்காதே, தைரியத்தை இழந்து விடாதே. உன் saiappa உன் அருகில் தான் இருக்கின்றேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாத்து கொண்டு தான் இருக்கின்றேன். இந்த saiappa நிச்சயம் நீ நினைக்காத அளவிற்கு உன் வாழ்க்கை தரத்தினை மாற்றித் தருவேன். கலங்காதே, மகிழ்ச்சியோடு இருக்க பழகு. இந்த Sai இருக்க பயமேன் தங்கமே. வாழ்வில் என்றும் நாணயம் போல் இரு பக்கம் இருக்கும். ஆனால் அதில் ஏதோ ஒன்றில்தான் நமக்கென்று தேவைப்படும் பக்கம் இருக்கும். நமக்கான இடம் வரும் வரை நம் பக்கத்திற்காக காத்து கொண்டு இருக்கத்தான் வேண்டும் குழந்தையே. நீ அறிந்ததைக் கொண்டு கடவுளை வழிபடு. உனது உள்ளத்தில் இருந்து வழிபடு. வழிபாட்டிற்கு எந்த விதிமுறையும் இல்லை. உன் தாயை எவ்வாறு உனது தேவைக்காக அழைப்பாயோ அதே அன்பும் இயல்பும் போதுமானது தங்கமே. கடவுளை வழிபடுவதற்கு பொறுமை என்பதை நீ ஆயுதமாக கொண்டு எந்த செயலில் இறங்கினாலும் உனக்கான வெற்றி நிச்சயம். ஒருவர் உனக்கு எந்த கெடுதலை செய்ய நினைத்தாலும் அந்த கெடுதலை தடுத்து உன்னை காப்பாற்ற உன் saiappa நான் இருக்கின்றேன். தைரியமாக இரு தங்கமே. இந்த Sai கைவிடுவது போலத்தான் தெரியும். கொஞ்சம் பொறுமையோடு காத்திருந்தா Sai நம்மோடு தான் இருக்கின்றார் என்று புரியும். எனது அருளால் நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும் தங்கமே. உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. நான் எப்போதும் எனது தீவிர பக்தர்களின் நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டேன். உன் வாழ்வில் இருள் நீங்கி வெளிச்சம் தோன்றும் நாள் இன்று மலர்ந்து விட்டது குழந்தையே. நினைத்தால் போதும், ஓடோடி வருவேன். நீ தடுத்தால் கூட நான் தருவேன். பல நாட்களாக என்னிடம் ஒன்று கேட்கின்றார். உன் அப்பா காலதாமதம் ஏற்படுத்துகின்றார் என்று கோபத்தில் இருக்கின்றார். ஆனால் என் தங்கமே, நீ கனவில் நினைத்து பார்க்காத அளவிற்கு நீ நினைத்தது நடக்கும். என் வார்த்தையின் மீது நம்பிக்கை கொள் தங்கமே. தட்டி கழிப்பவரிடம் தள்ளியே நில், தட்டி கொடுப்பவரிடம் தயங்காமல் செல். முடியாது என்ற ஒன்று கிடையாது. எல்லாம் முடியும் உன்னால். முயற்சியும் நம்பிக்கையும் இருந்தால் எனது திட்டத்தை யாராலும் தடுக்க முடியாது குழந்தையே. எதுவும் கடந்து போகும். நான் உன்னை ஒருபோதும் காயப்படுத்துவதில்லை. காத்திருந்து என் அதிசயத்தை பார். நல்ல வாழ்க்கையில் நுழைய தயாராக இரு. என் ஆசிகள் உன்மேல் நிறைந்துள்ளது. நீ தொடங்கும் அனைத்து காரியங்களும் சுபமே. வாழ்வில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவாயினும் மகிழ்ச்சியோ துன்பமோ அதை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்துடன் நீ இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராது.
இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள். நீ வாழ்வில் முன்னோக்கி செல்ல அது நிச்சயம் உதவி புரியும். உனக்கான நேரம் வரும் வரை சற்று காத்திரு. உன் மனதில் ஆழ புதைந்துள்ள எதிர்மறை எண்ணங்களை தூக்கி எறி. நான் உன்னுடன் இருப்பது உனக்கு புலப்படும். என் தங்கமே, உன் கலக்கம் நான் அறிவேன். கவலை கொள்ளாதே. அம்மா என்று அழைக்க அழகான குழந்தையை நான் அளிக்கின்றேன். அன்பு குழந்தையே, நல்ல எண்ணமும் செயலும் எப்போதும் நம் வெற்றிக்கு துணையாக நிற்கும். மனக்கவலையுடன் வாழும் உன் வாழ்க்கை நிச்சயம் ஒரு நாள் மகிழ்ச்சியாக மாறும். நான் மாற்றி காட்டுவேன். நம்பிக்கையுடன் காத்திரு தங்கமே. வாழ்க்கை நிலையில்லாதது என்று நீ இருக்கும் நிலை கண்டு கலங்காதே. உன்னை பார்த்து இவனைப் போல் வாழ வேண்டும் என்று உன்னை உதாரணமாக கொண்டு மற்றவர் வாழ நினைக்கும் அளவிற்கு உன் வாழ்வின் தரத்தை நான் உயர்த்துவேன். உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைப்பதை நீ பார்க்கப் போகின்றா. என் பெயரை உச்சரித்து வா. பயம் வேண்டவே வேண்டாம். நல்லதே நடக்கும். நீ அனுபவித்து வரும் துயரங்களில் இருந்து, கடினமான சூழ்நிலைகளில் இருந்தும் விடுபட துடிக்கின்றா. மாற்றங்கள் நடக்கப் போகின்றது தங்கமே. கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நான் இருக்கின்றேன். இரும்பை யாராலும் அழிக்க முடியாது. ஆனால் அதன் சொந்த துரு அதனை அழித்துவிடும். அதுபோல ஒருவரது அழிவு அவரது மனநிலையை பொறுத்தே அமைகின்றது. நீங்கள் சொன்னதை செய்யாததை விட உங்களுக்கு பிடிக்காத அனைத்தையும் செய்பவர்களின் முகத்தில் கூட விழிக்காதீர்கள். மிகவும் ஆபத்தானவர்கள் அவர்கள். உனக்கு உதவியவரை ஒருபோதும் மறக்காதே. உன்மேல் அன்பு கொண்டவரை ஒருபோதும் வெறுக்காதே. உன்னை நம்பியவரை ஒருபோதும் ஏமாற்றாதே. கவலை கொள்ளாதே. நான் உன்னுடன் இருப்பதை நீ விரைவில் அறிவாய். அந்த சந்தர்ப்பத்தை நான் ஏற்படுத்துவேன் தங்கமே. உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலைமையை உருவாக்கு. அது தான் உன் மிகப்பெரிய வெற்றி. உன் இடத்திற்கு அவர்கள் வராதவரை உன் வலி அவர்களுக்கு வேடிக்கையாகத்தான் தெரியும் குழந்தையே. சில சூழ்நிலைகள் பல சுயநலவாதிகளை அடையாளம் காண்பிக்கின்றது. நானே கதியென்று இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டு விடுவேன்? இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன் கையில் வந்து சேரும். கலங்காதே. பொய்யை சொல்லி ஆயிரம் உறவுகளை தக்க வைப்பதை விட உண்மையை சொல்லி தனிமரமாகவே இருப்பது மேல் குழந்தையே. மனசாட்சி மட்டுமாவது கடைசி வரை உடன் இருக்கும். கவனமாக கையாளப்படாவிட்டால் மீண்டு வர முடியாத அளவிற்கு நொறுங்கி போகும் வாழ்க்கை எனும் கண்ணாடி. புண்ணியம் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, பிறருக்கு பாவம் செய்யாதீர்கள். அதற்கான பலனை நீ மட்டுமல்ல, உன் தலைமுறையே அனுபவிக்கும். பெற்ற தாய் தந்தையை கைவிட்டவன் எத்தனை தான தர்மங்கள் செய்தாலும் வீண். அவன் செய்யும் பிரார்த்தனைகளை இறைவன் ஒருபோதும் ஏற்பதில்லை. கடல் அளவு கஷ்டத்தை கடக்க கையளவு நம்பிக்கை போதும் குழந்தையே. இருவருக்கு இடையில் மூன்றாம் நபர்கள் நுழையாத வரை எந்த ஒரு உறவும் உடைதல் என்பது அவ்வளவு எளிதில் நடப்பதில்லை.
நல்லவர் கெட்டவர் என யாரையும் தீர்மானித்து விடாதே. சூழ்நிலை என்பது எவரையும் தலைகீழாய் புரட்டு போடும் வல்லமை கொண்டது. உனக்கு இழைக்கப்பட்ட அவமானங்கள் எல்லாவற்றையும் குறித்து வைத்துக்கொள். பழிவாங்கிட அல்ல, தப்பி தவறி கூட அதே தவறை மற்றவர்களுக்கு செய்துவிடக் கூடாது என்பதற்காக எது கிடைக்கிறதோ அதை மனதார ஏற்றுக்கொள். இங்கு எதுவுமே கிடைக்காதவர்கள் ஏராளம் குழந்தையே. ஆற்றல் இருந்தாலும் அறிவு இருந்தாலும் ஆண்டவனின் அருள் இல்லை என்றால் இங்கு எதுவுமே சாத்தியமல்ல. சில பேர் நன்றாகவும் அன்பாகவும் அக்கறையாகவும் பேசினால் நம்மேல் பாசம் இருக்குதே என்று நினைக்க வேண்டாம். நம்மை சாமர்த்தியமாக ஏமாற்றுகின்றார்கள் என்று கடைசியாகத்தான் புரியும். பிறரை மகிழ்வித்து பார், அங்கே இருக்கின்றது நீ தேடிக்கொண்டிருக்கும் சந்தோஷம். கிடைக்குமா என கேட்காதே, கிடைக்கும் என்று நம்பு. நடக்குமா என்று எண்ணாதே, நடக்கும் என நம்பு. முடியுமா என்று எண்ணாதே, முடியும் என்று நம்பு. நம்பிக்கை தான் வாழ்க்கை குழந்தையே. மனதுக்குள் என்ன நினைக்கின்றோமோ அது தான் செயலில் வெளிப்படும். நல்ல எண்ணங்கள் நிச்சயம் நம்மை நல்வழிப்படுத்தும். ஆகவே நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். கண்ணுக்கு தெரிந்த மனிதர்களை நீ மதிக்காவிட்டால் கண்ணுக்கு தெரியாத கடவுளை மதித்தும் பயனில்லை குழந்தையே. சிலரால் நீ அடைந்த துன்பங்கள் சீக்கிரமே யாரோ ஒருவரால் அவர்களுக்கு திருப்பிக் கொடுக்கப்படும். கலங்காதிரு. எதற்கும் எதற்காகவும் கலங்கி நிற்காதே. எல்லாம் சரிவர அமையப் போகின்றது. உன் வாழ்வில் கூடிய விரைவில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். நான் உன் saiappa உனக்கு துணையாக இருந்து அந்த சுப நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். உன் எதிரிகளின் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். எளிமையாக இருப்பது தான் உண்மையாக வாழ கற்றுக் கொடுக்கும். என்னிடம் அடைக்கலம் தேடி வந்தவர்கள் நிவாரணம் பெறவில்லை என்பது சென்ற காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய முக்காலங்களிலும் நடக்காத விஷயம். உங்களுடைய காரியம் கைகூடும் என்று அறிந்து கொள்ளுங்கள். எல்லாம் இழந்த பின்னும் எவனிடம் நம்பிக்கை இருக்கின்றதோ அவனே வெற்றிக்கு தகுதியானவன். யார் என்னை நம்புகின்றார்களோ அவர்களுக்கு நான் துணை இருப்பேன். நீ வளர்ப்பிறையாக மீண்டும் எழுச்சியுடன் வளரப் போகின்றா. உன் வளர்ச்சியைக் கண்டு வியப்பவர்கள் முன் எச்சரிக்கையாக செயல்படு. அனைத்தும் இந்த பக்கிரி பாபாவால் நலம் உண்டாகும் தங்கமே. நேற்று என்பது முடிந்து போனது, நாளை என்பது பிறக்காதது. இன்று மட்டும்தான் உன்னுடையது. மகிழ்ச்சியாக இரு. நான் உன்னோடு இருக்கின்றேன். குழந்தையே, உனக்கு குறைகள் ஏற்படாமல் நான் பாதுகாப்பேன். உனது வாழ்க்கை வண்ணமயமாகப் போகின்றது. இது அருள்வாக்கல்ல குழந்தையே, இந்த சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்ற முன் நினைவில் உன் saiappa.